ஒரு தேசிய தலைவராக விஸ்வரூபம் எடுத்து நின்று கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தான் எங்களுடைய தலைவர் அவர்கள்.
யார் அவன்?
வேற யாரு? நான் தான்.
ரிலிஜியஸ், நீங்க ரிலிஜியஸ் பர்சனலி?
புரியல எனக்கு கேட்கறது.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
இப்படி தேசிய தலைவராக விஸ்வரூபம் எடுத்து நிற்கிற ஸ்டாலின் அவர்கள், ஐயா என்னால நீட் தேர்வை ரத்து பண்ண முடியாதியா, அது மத்திய அரசோட கையில தான் அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னு அந்தர் பல்டி அடிச்ச சம்பவம் கூட நடந்திருக்கு.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. ஆனால் ஆட்சிக்கு வரல.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று சட்டப்பேரவையில அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி நீட் தேர்வை பத்தி ஒரு விளக்கத்தை கொடுக்க ஒட்டுமொத்த தமிழகமும் ஆடி போச்சுங்க. அப்படியே ஒட்டுமொத்த தமிழகமும் அப்படியே ஆடி போச்சு அந்த விளக்கத்துல. தமிழக மக்கள் அந்த விளக்கத்தை காரி துப்பி இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு வராங்க. என்ன காரணம்னா, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. ஐயா, நீங்க 2021 தேர்தல் என்ன சொன்னீங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நீட் தேர்வை தட்டி தூக்கிடுவோம்னு சொன்னீங்களே, ஆனா இப்ப ஏன் நீட் தேர்வை ரத்து பண்ணல அப்படின்னு கேட்க,
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. ஆனால் ஆட்சிக்கு வரல.
மக்கள் எல்லாமே முட்டாள் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த விளக்கத்தை கொடுத்தாரான்னு எனக்கு தெரியல. என்ன சொல்றாருன்னா, ரொம்ப சாமர்த்தியமா சொல்றாரு. நாங்க வந்து இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தோடனே நீட் தேர்வை ரத்து பண்ணலாம்னு நினைச்சோம். ராகுல் காந்தி கூட எங்களுக்கு உறுதி கொடுத்திருந்தாரு, ஆனா ஆட்சிக்கு வர முடியலையே அப்படிங்கிற மாதிரி என்னமோ இண்டி கூட்டணி, அதாவது பாராளுமன்ற தேர்தலில் தான் நாங்கள் நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க உத்தரவாதம் கொடுத்ததாகவும், மக்கள் வந்து இவங்களுக்கு ஓட்டு போடாத மாதிரியும் அப்படியே பூசி முழுவுறாப்புல. ஆனா என்ன உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, 2021 தேர்தல் இருக்குல்ல, சட்டமன்ற தேர்தலில் இப்ப முதலமைச்சராக இருக்க ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினாரு?
மீண்டும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன், விரைவில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி உதயமான உடனே இந்த நீட் தேர்வை
இதுல ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாரு, சட்டப்பேரவை தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மீண்டும் சொல்கின்றேன், மீண்டும் சொல்கின்றேன், நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு பயங்கரமா பேசியிருக்காரியா. ஆனா இன்னைக்கு இதே ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில என்ன சொல்றாரு? நாங்க இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தோம்னா நாங்க ரத்து பண்ணிருப்போம் அப்படின்னு ஒன்னும் தெரியாத பச்சை புள்ள மாதிரி பேசுறத பார்த்தா மக்கள் இன்னைக்கு காரி துப்பிட்டு வர்றாங்க. நிறைய வீடியோக்கள் ஷேர் ஆயிட்டு இருக்கு. அடுத்த udhayanidhi stalin என்ன சொன்னாரு? எங்க அப்பா, அதாவது ஸ்டாலின் அவர்களே, எங்க கழக தளபதி அவர்களே சொல்லியிருக்காரு, நீட் தேர்வை நாங்க நிச்சயமா ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதோட விடாம அப்ப ஆட்சியில இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களெல்லாம் சூடு இல்லை, சொர்ணம் இல்லை, வெக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதி மேதாவித்தனமா பேசியிருக்காப்ல.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு.
அதுலயும் பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்களுடைய பேச்செல்லாம் அந்த 2021 திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கனிமொழி அவர்கள் பேசுனதெல்லாம் அறிவாலய கல்வெட்டுல பெருசா எழுதி வைக்கலாங்க. அந்த அளவுக்கு பயங்கர வீராப்பா பேசுனாங்க. இது ஈவேராவோட மண், இது பெரியார் மண், நாங்க நீட்டெல்லாம் ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னு.
எங்க வேணாலும் நடத்தி காட்டலாம். பெரியாருடைய மண் தமிழ்நாடு
அடங்கொம்மால.
என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர இங்க நீட் நடக்காது.
ஐயோ, இவங்க ஒட்டு மொத்தமா ஒரு குடும்பம் ஒட்டு மொத்தமா அண்ணன் தம்பி தங்கச்சி பையன்னு ஒட்டு மொத்தமா பொய்ய சொல்லி தமிழக மக்களை ஏமாத்தி ஓட்ட வாங்கிட்டு இப்ப என்ன சொல்றாங்க? ஐயா நாங்க இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வருவோம்னு இருந்தோம், இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வராதுன்னு ராகுல் பூந்திக்கே தெரியும். ராகுல் பூந்தி வேற இவருக்கு உத்தரவாதம் கொடுத்தாராம், நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே நீட் தேர்வு அப்படியே ஒரே வெட்டா வெட்டி சாச்சிருவோம் அப்படின்னு. என்னையா இது? இவங்களோட நாடகம்லாம் பார்க்கல உண்மையிலே காமெடியா இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை அவர்கள் அந்த நேரத்தில் பேசின ஒரு வீடியோ கூட இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. அவர் சூப்பரா பேசியிருந்தார். உண்மையிலேயே நான்லாம் வந்து காவல்துறை அதிகாரி இங்க இருந்திருந்தேன்னா ஸ்டாலின் அவர்களை எஃப்ஐஆர் போட்டு அவர் மேல கேஸை போட்டு உள்ள தூக்கி போட்டிருப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த நீட் தேர்வை பற்றி அரசியல் பண்ணி மக்கள்கிட்ட பொய்யான கருத்தா பரப்பி நிறைய பேரோட உயிரிழப்புக்கு அவர் தான் காரணமா இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசுறது இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
குழந்தைகளை நம்ம இறப்பதற்கு தூண்டுறாங்க. குழந்தை இறப்பதற்கு எஃப்ஐஆர் போட்டு ஸ்டாலின் ஐயா பிடிச்சி உள்ள வச்சா எந்த குழந்தையும் சூசைட் பண்ணிக்காது. நான் காவல்துறையில தமிழ்நாட்டில் இருந்திருந்தா எஃப்ஐஆர் போட்டு முதல் குற்றவாளி ஸ்டாலின் அரசு பண்ணி உள்ள தள்ளியிருப்பேன். அது செய்யாதனால ஒரு ஒரு குழந்தையும் தூண்டி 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 தற்கொலைக்கு தூண்டுறாங்க. அதனால தவறு யார் மேல யோசிங்க, தவறு ஸ்டாலின் மேல. எங்க மேல என்ன தவறுங்க? நீங்க தரவுகள் எடுத்து பாருங்க. 2016க்கு பிறகு நீட் வந்த பிறகு எத்தனை குழந்தைகள் அரசு மருத்துவக் கல்லூரி போயிருக்காங்க, பாம்பு பிடிக்கிறவங்க குழந்தை போயிருக்காங்க, மங்கையரசியும் மதுரை பக்கத்துல தினமும் பூ விற்கிறவங்க குழந்தை போயிருக்காங்க. எத்தனை உதாரணம் கொடுக்க முடியும் உங்களுக்கு?
பாத்தீங்கன்னா நேற்று ஒரு செம காமெடி நடந்து போச்சுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வுக்கு எதிராக தனி தீர்மானம் கொண்டு வர போறோம் அப்படின்னு பயங்கர பில்டப் பண்ணி ஒரு செய்தியை வெளியிட இன்னைக்கு தமிழக மக்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த செய்தியை தூக்கி ஒரு பக்கம் வச்சு பக்கத்துல ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை எடுத்து வச்சு 2021 ஆ ராசா எடப்பாடி அவர்களுக்கு எதிராக பேசின வீடியோவை எடுத்து போட்டு பிளே பண்ணி விட்டாங்க பாருங்க. அப்படியே 10 பொருத்தமும் பச்சக்கு பச்சக்கு அப்படின்னு பொருந்துது. 2021 ஆ ராசா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக பேசின வீடியோ இப்ப அப்படியே ஸ்டாலின் அவர்களுக்கு பொருந்துற மாதிரி இருக்கு.
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா? அப்புறம் என்ன தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யார் ஏமாத்த? ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார்ந்து நியாயமா?
இதுதாங்க திராவிட மாடல் ஆட்சியோட சாதனை. அடுத்து பாத்தீங்கன்னா இதே நீட் பிரச்சனைக்காக ஜோசப் விஜய் அவர்கள் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த கண்டன அறிக்கை திமுக போட்டு மிதி மிதின்னு மிதிக்க இந்த ஜோசப் விஜயோட ரசிகர்களும் இந்த திமுக அரசாங்கமும் மோதிக்கிறத பார்க்கல செம காமெடியா இருக்கு. திமுக அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட் ரத்து என்பது மத்திய அரசு நிறைவேற்றும் சட்டத்தின் அடிப்படையிலானது, சினிமா பஞ்சு டைலாக் இல்லை. நீட் தேர்வுக்கு எதிராக 1 கோடி கையெழுத்துக்கள் பெற்று குடியரசுத் தலைவரிடம் உதயநிதி வழங்கியுள்ளார். எம்மாடியோ, எவ்வளோ பெரிய சாதனை! 1 கோடி கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவர்கிட்ட கொண்டு கொடுத்தா நீட் தேர்வு ரத்தாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. இதுதான் திமுகவுக்கு ஈவே ராமசாமி சொல்லி கொடுத்த பகுத்தறிவா அப்படின்னு தமிழக மக்கள் மிதிச்சிட்டு வராங்க. விஜய் ரசிகர்கள் இந்த அமைச்சருக்கு என்ன தெரியுமா பதிலடி கொடுத்திருக்காங்க? இதை இவங்கிட்ட சொல்லு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினை டேக் பண்ணி சொல்லுடா போண்டாவாயா அப்படின்னு கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, udhayanidhi stalin 2021 பேசினார்ல, நாங்க வந்தோம்னா நீட் தேர்வை வந்து ரத்து பண்ணிடுவோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சினிமா டைலாக் மாதிரி அன்னைக்கு பேசினாப்புல அந்த வீடியோவை எடுத்து போட்டு இதை உங்க சின்னவர்கிட்ட காட்டுங்கய்யா, இதெல்லாம் பேசிவிட்டு இப்ப எங்க தலைவர் விஜயா நீங்க இப்படி பேசுறீங்களா அப்படின்னு இந்த ஜோசப் விஜயோட ரசிகர்களுக்கும் திமுகவுக்கும் கடுமையான ஃபைட்டு போயிட்டு இருக்கு. உண்மையிலே இதெல்லாம் பார்க்கல செம காமெடியா இருக்கு. இதுதாங்க திமுக மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் செயல்படுத்துறது இல்ல, எல்லாத்தையும் மறந்துடுறது. இப்போ ஒருபடி மேல போய் என்ன பண்றாங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி தமிழக மக்களுக்காக கொடுக்கிற திட்டத்துக்கு கூட முட்டுக்கட்டையா இருந்துட்டு இருக்காங்க. நேத்து ரயில்வே அமைச்சர் செய்தியாளர்களை சந்திச்சு ஒரு விஷயத்தை சொன்னாரு, மிகப்பெரிய ஷாக்கா இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுரை டு தூத்துக்குடி இடையே அகன்ற ரயில் தண்டவாளம் அமைக்கும் திட்டம் தமிழக அரசு வேண்டாம் என்று எழுத்துப்பூர்வமாக சொல்லிவிட்டதால் இந்த திட்டம் கைவிடப்பட்டது அப்படின்னு நேற்று ரயில்வே அமைச்சர் சொல்ல தமிழகம் எங்கும் மிகப்பெரிய பேரதிர்ச்சி. ஏன்னா திமுகவா இருக்கட்டும், திமுகவை சேர்ந்த கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், ஊருக்குள்ளேயும் மக்களை குழப்புறதுக்கு இவங்க சொல்ற விஷயம் என்ன? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிதி தர மாட்டேங்கிறாரு, ரயில்வே திட்டங்களை கொண்டு வர மாட்டேங்கிறாரு, எல்லாமே வந்து அங்கங்க செய்யறாங்க, அவங்க ஆட்சியில் இருக்க மாநிலத்தை செய்யறாங்க அப்படி இப்படின்னு பொய்யான விஷயத்தை சொல்லிட்டு இப்ப ரயில்வே திட்டம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காங்க. வெக்கமே இல்லையா? வெக்கமே இல்லையா? ஆனா இன்னமும் பாருங்க, இந்த விருதுநகர் எம்பின்னு நினைக்கிற மாணிக்கம் தாகூர் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம ஸ்டாலின் அவர்கள் வேண்டாம் அப்படின்னு எழுதி கொடுத்ததை கூட கன்சிடர் பண்ணாம பிரதமர் மீது அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க.
மத்திய அரசு, அதுவும் குறிப்பாக மோடி அரசு தொடர்ந்து நம்முடைய பகுதியை வஞ்சித்து வருகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி திட்டம்.
என்னென்ன பேசுறாங்க பாத்தீங்களா? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. இந்த ஒரு திட்டத்தை ரத்து பண்ணதுக்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. வருகின்ற 20ஆம் தேதி அருப்புக்கோட்டையில போராட்டம் நடைபெறும்னு சொல்லியிருக்காரு. மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு திட்டங்களை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, ஆனா திமுக அரசாங்கம் அதுக்கு இடையூறா இருக்கு அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் டேட்டாவோட பதிவு பண்ணியிருக்காரு. இந்தந்த விஷயங்களை செயல்படுத்தியிருக்காங்க, இதுக்கு இன்னும் நிலம் கையகப்படுத்தி கொடுக்கல அப்படிங்கிற டீட்டெயிலையும் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஈவே ராமசாமியை தமிழக மக்கள் போட்டு மிதி மிதின்னு மிதிக்க யாரும் ஈவே ராமசாமியும் எதுவும் பேசாதீங்க, யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு இந்த உண்டியல் பசங்களும் இந்த இத்தாலி காங்கிரஸ் பசங்களும் களத்தில் இறங்கியிருக்காங்க. இவங்களை பார்க்கவே நமக்கு பரிதாபமா இருக்குங்க. உண்மையிலேயே இந்த உண்டியல் பசங்க கண்டன அறிக்கை வெளியிடல எப்படி தெரியுமா வெளியிடணும்? எவன் காலையாவது நக்கி பிழைப்பவன் தான் கம்யூனிஸ்ட் அப்படின்னு எங்களுடைய மதிப்புக்குரிய ஈவே ராமசாமி எங்களை வாழ்த்தி இருக்காரு. அதனால யாரும் அவரை தப்பா பேசக்கூடாது அப்படின்னு இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் பசங்க பேசணும். அதுவும் இந்த சு வெங்கடேசன்லாம் கொஞ்சம் கூட சொர்ணையே கிடையாது, கொஞ்சம் கூட சொர்ணையே கிடையாது. கண்ணா பின்னாடி ஈவே ராமசாமி கம்யூனிஸ்டை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காப்புல. அதெல்லாம் பார்க்காம கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கே சூடு சொர்ண வெக்கம் எதுவுமே கிடையாது. அதுவும் தமிழக காங்கிரஸ்ல செல்வ பெருந்தகைக்கு ஒண்ணுமே கிடையாது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக மக்களுக்கு பகுத்தறிவு, சுயமரியாதை, சமூக நீதி பெற்று தனது வாழ்நாள் முழுவதும் ஓய்வறியா உழைப்பை அளித்த தந்தை பெரியார் அவரை வந்து யாருமே விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு கதறி இருக்காங்க, கதறி இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த அறிக்கையெல்லாம் வெளியிடுறதுக்கு முன்னாடி காங்கிரஸை பத்தி ஈவே ராமசாமி என்ன சொல்லியிருக்காப்ல அப்படிங்கிறத படிக்கணும். காங்கிரஸை பத்தி என்ன சொல்லியிருக்காப்லன்னா, ஒழிய வேண்டியது காங்கிரஸ், பொறுக்கி தின்பவன் தான் காங்கிரஸை ஆதரிப்பான். ஐயையோ, என்ன இது பச்சை பச்சையா திட்டிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களோட பொழப்பா இருக்கு. அதாவது ஈவே ராமசாமி நிறைய கொள்கைகளா சொல்லியிருக்காரு, பெண்ணியத்தை பத்தி பேசியிருக்காரு, பெண்ணியத்தை கேவலமா பேசியிருக்காரு, எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. ஆனா இவங்க ஹிந்து மதத்துக்கு எதிராக இருக்கிற இந்த கடவுள் மறுப்பை மட்டும்தான் தூக்கிட்டு வருவாங்க. ஏன் அந்த கம்யூனிஸ்ட் பசங்க எழுதி வைக்க வேண்டியதானே? கம்யூனிஸ்ட்னாலே பொறுக்கி தின்பவன் அப்படின்னு ஈவே ராமசாமி சொல்லியிருக்காரு அப்படின்னு கொட்டை எழுத்துல அவங்களோட ஆபீஸ்ல எழுதி வைக்க வேண்டியதானே? இந்த காங்கிரஸ்காரன் அவனோட ஆபீஸ்ல எழுதி வைக்க வேண்டியதானே? பொறுக்கி தின்பவன் தான் காங்கிரஸ் அப்படின்னு எழுதி வைக்க வேண்டியதானே? ஏன் அவங்க எழுதி வைக்கல? திமுகவை பத்தி 21ஆம் பக்கத்துல ஈவே ராமசாமி என்ன சொன்னாப்ல அதை எழுதி வைக்க வேண்டியதானே? எதுவுமே பண்ண மாட்டாங்க. இவங்களோட அஜெண்டா என்னன்னா, ஈவே ராமசாமி அப்படிங்கிற ஒரு பேரை பயன்படுத்தி ஹிந்து மதத்தின் மீதான நம்பிக்கையை சிதைக்கணும். அது மட்டும்தான் இவங்களோட ஒட்டுமொத்த வேலையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படம் செம வைரலா போயிட்டு இருக்கு. என்னையா இது புகைப்படம் அப்படின்னு பார்த்தா, மணியம்மை வந்து திரும்பி நிற்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி 3 புகைப்படம் இருக்கு. 3 புகைப்படம் யாருன்னு ஜூம் பண்ணி பார்த்தோம்னா ஈவே ராமசாமியோட புகைப்படம். அந்த புகைப்படத்துக்கு மேல என்ன எழுதியிருக்குன்னா, ஒரு புகைப்படத்துல அப்பான்னு எழுதியிருக்கு, இன்னொரு புகைப்படத்துல அத்தான் எழுதியிருக்கு, இன்னொரு புகைப்படத்துல மாமனார் அப்படின்னு எழுதியிருக்கு. தமிழர்களோட அந்த கிரியேட்டிவிட்டியோ வேற லெவலுங்க. அதாவது ஈவே ராமசாமியை பற்றி விஷயங்கள் எல்லாமே இப்போ லீக் ஆக தொடங்கணும்னு தமிழர்கள் ஈவே ராமசாமியை மிதிச்சிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு புகைப்படம் தான் மிகப்பெரிய சான்று. ஈவே ராமசாமியை நோக்கி வளர்ப்பு மகளை திருமணம் பண்ணிட்டு பெரியார் பெரியார்னு ஊரை ஏமாத்திட்டீங்களையா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு காரி துப்பிட்டு வர்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமியோட கோஷ்டி ஊரு ஃபுல்லாக சொன்ன விஷயம் என்ன, பெரியார படிங்க, பெரியார படிங்க, பெரியார படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு எல்லாருமே ஈவே ராமசாமியை படிச்சு ஈவே ராமசாமி சொன்னதெல்லாம் வெளியில எடுத்து போட்டு கழுவி கழுவி ஊத்த எல்லாரையும் கைது பண்ணிட்டு இருக்காங்க. அட பாவியலா, படிக்கவும் சொல்றீங்க, கைதும் பண்றீங்க, என்னடா பண்றீங்க அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு பயங்கரமான கேள்வியை முன் வச்சுட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் விவகாரம். இந்த விவகாரத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இன்னைக்கு பாராட்டிட்டு வராங்க. அண்ணாமலை அவர்களை திட்டி பேசினவங்க கூட இன்னைக்கு பாராட்டிட்டு வராங்க. என்ன காரணம்னா, இந்த டங்ஸ்டன் விவகாரத்தில் திமுக எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணுச்சு அப்படிங்கிறது எல்லா சைடும் இப்போ பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து இந்த கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காரு. ஆனால் அந்த திமுக என்ன பண்ணுது, இந்த அல்ற சிற உண்டியல்களெல்லாம் வச்சு மத்திய அரசுக்கு எதிராக அந்த போராட்டத்தை திசை திருப்புறதுக்காக, ஏன்னா தேர்தல் வருது இல்லை, திசை திருப்புறதுக்காக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு அதை சுக்கு நூறா உடைச்சிருக்காரு, சுக்கு நூறா உடைச்சிருக்காரு. ஸ்பாட்டுக்கு போய் அந்த மக்கள்கிட்ட புரிய வச்சு, அந்த மக்களுக்கு புரிய வச்சு நம்பிக்கை கொடுத்து பேசியிருக்காரு. அதுவும் அவர் பேசல ஒரு வார்த்தை சொன்னாரு, இன்னும் பொங்கலுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு, நீங்க தைரியமா போங்க, கண்டிப்பா இந்த திட்டம் இங்க வராது, நான் மத்திய அமைச்சர்கிட்ட பேசிட்டேன், பொங்கல் முடிஞ்ச உடனே உங்களிருந்து சில பிரதிநிதிகள் நேரா வாங்க, அவருடைய வாயாலே அதை அறிவிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்காரு.
ஆனால் இங்க நான் அதிகமா உங்களுக்கு அதை பற்றி பேசுவதை விட சுருக்கமாக சொல்ல வேண்டும். ஏன்னா நீங்களும் பொறுமையா இருக்கிறீங்க, பொறுமையா கேட்டுட்டு இருக்கிறீங்க. எந்த காரணத்திற்கும் இந்த பகுதியில மத்திய அரசினுடைய டங்ஸ்டன் இந்த கனிமத்தை எடுப்பதற்கான டெண்டர் எந்த காரணத்திற்கும் இங்கே வராதுங்கம்மா. முதல்ல எழுதிப்பாங்க. இது முதல். இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கக்கூடிய சுற்றோலையில டைம் பீயிங் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. தற்காலிகமாக இதை நிறுத்தி வைத்திருக்கின்றோம் மாநில அரசு எங்களுக்கு சொல்லும் வரை. வருகின்ற 17, 18, 19 இந்த 3 நாள்ல மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் சென்னைக்கு வர்றாங்க. இந்த ஊருடைய அம்பலக்கார ஐயா, சமுதாய தலைவர்கள், பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க. நீங்க 5 பேர் சென்னைக்கு வர போறீங்க. இந்த தேதியில மத்திய அமைச்சர், சுரங்கத்தினுடைய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் அவங்களே அறிவிக்க போறாங்க, இங்கே எந்த காரணத்திற்கும் இந்த 4979 ஏக்கர்ல இந்த டங்ஸ்டன் இதற்கான இது வராதுன்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால நான் அவங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் வேண்டுகோள் விடுக்கிறேன் அம்மா. பொங்கல் வருது, நீங்கள் எல்லோருமே கால் கடுக்கு நடந்து வரும் பொழுது உங்களுக்கு கண்ணீர் வருகிறது இல்லையோ, கண்ணீர் எங்களுக்கு வருது. அதனால் நீங்கள் தயவு செய்து இந்த போராட்டத்தை கைவிட வேண்டும். அதிகமா நேரம் நான் உங்கள்கிட்ட கேட்கல. பொங்கல் முடித்த பிறகு மத்திய அமைச்சர் இங்கே வந்து சென்னைக்கு வரும்போது உங்க தலைவர்கள் 5 பேர் அங்க வருவாங்க. அமைச்சர் அவருடைய வாயில முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்று உங்களுக்கு சொல்ல போறாங்க. வரும்பொழுது அமைச்சர்கிட்ட தொலைபேசியில பேசிவிட்டு நான் இங்கே வந்திருக்கின்றேன். தொலைபேசியில பேசிட்டு இங்க வந்திருக்கிறேங்கம்மா. அதனால் நல்லது நடக்கும். பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லோருக்கும் அன்பான வேண்டுகோள். எங்களை மிகுந்த பாசத்தோடு அன்போடு இங்க வரவழைச்சிருக்கிறீங்க.
கொலவை போடுங்க.
இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா, சமுதாய தலைவர் எல்லோரும் அன்போடு பாசத்தோடு அறிவித்திருக்கிறீங்க. இந்த மிஷின், சில மிஷின் இங்க நிக்குதுங்கம்மா, சில மிஷின் நிக்குது. அது எதற்கு நிக்குது? இன்னைக்கு இந்த டெண்டரை பொறுத்த வரைக்கும் அம்மா, இது பேர் ஒரு கூட்டு டெண்டர், காம்போசிட் டெண்டர்ங்கிறாங்க. அதாவது இவ்வளவு பெரிய ஏரியான்னு டெண்டர் சொன்ன பிறகு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு லெட்டர் ஆஃப் இன்டென்ட் எல்ஓன்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அதாவது இவ்வளவு பெரிய ஏரியா டெண்டர், ஆனா இங்கெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, இதெல்லாம் பல்லுயிர் தலம், கிராம மக்கள் இருக்கிறாங்க, விவசாய தலமா இருக்கு, முல்லை பெரியார் பாசனம் இருக்கு, இதெல்லாம் பண்ணாதீங்க, இவ்வளவு ஏரியால பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த இடத்துல மொத்தமாக நீங்கள் எல்லா 4979 ஏக்கரும் நீங்கள் எதிர்க்கின்ற காரணத்தினால் நீங்க வந்து என்ன சொல்றீங்க, இந்த பல்லுயிர் தலம் வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சுங்க, கிராமத்துக்குள்ள வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சு, விவசாய நிலம் வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சு. இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஒரு மனதா என்ன சொல்றீங்க, நீங்க எங்கேயும் வேண்டாம் என்று சொல்லுகின்றேன். இன்னைக்கு மத்திய அரசு அதனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து இதை அறிவித்த பிறகு இந்த வண்டி எல்லாம் இங்கிருந்து கிளம்பி போயிருங்கம்மா. அதனால இந்த 17, 18, 19 மத்திய அமைச்சர் முழுமையாக இது ரத்து செய்யப்பட்டு விட்டது என்று சொல்ல போறாங்கம்மா. அதனால் பெரியவர்கள் தாய்மார்களுக்கு அன்பான வேண்டுகோள், எல்லா கட்சி நண்பர்களும் இங்க உங்களுக்காக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் எல்லா கட்சி தொண்டர்கள் தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நான் இங்கே வந்திருந்தாலும் கூட இந்த மதுரை மண்ணில் மதுரைக்காரனாக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு தமிழனாக மதுரைக்காரனாக உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கோம். அதனால் நீங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று அன்போடு உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்து, ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இங்கே அழைத்ததற்காக நன்றி சொல்லி, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்கள் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அமைச்சர் ஐயா சொல்ல போறாங்க, தயவு செஞ்சு பொங்கல் பண்டிகைக்கு நீங்க முழுமையாக பண்டிகையை சிறப்பாக நீங்க கொண்டாட வேண்டும். உங்களுக்கு இந்த நேரத்தில் பிரதமர் மோடி ஐயா சார்பாக இனிமையான பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து உங்களுடைய அன்பால் நெகிழ்ந்து போயிருக்கின்றோம். உங்களுக்கு உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா. நன்றி, வணக்கம்.
எவ்வளோ தெளிவான பேச்சு, எவ்வளோ கனிவான பேச்சு, எவ்வளோ நம்பிக்கையான பேச்சு பாருங்க. அண்ணாமலை அவர்கள் இப்படி பேச மக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. எந்த தலைவரும் எங்கள்கிட்ட இந்த மாதிரி பேசல. அண்ணாமலை அவர்கள் எங்களை சந்திச்சதே மகிழ்ச்சி. எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய பேச்சில் எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்திருக்கு. நாங்கள் வந்து நிம்மதியாக போய் தூங்குவோம், நிம்மதியாக போய் பொங்கலை கொண்டாடுவோம் அப்படின்னு அந்த பகுதி சாமானிய விவசாயிகள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்ல, அந்த வார்த்தை இன்னைக்கு இணையதளத்தில் பயங்கரமாக பத்திக்கிட்டு மிகப்பெரிய காமெடியாக போயிட்டு இருக்கு. அப்படி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, அவர் வந்து தேசிய தலைவராக வளர்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சாதாரணமாக சொன்னால் கூட மக்கள் விட்டுருப்பாங்க. விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்துட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல
ஒரு தேசிய தலைவராக விஸ்வரூபம் எடுத்து நின்று கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தான் எங்களுடைய தலைவர் அவர்கள்.
மக்கள் பங்கமாக கலாய்ச்சிட்டு வராங்க. ஏன்னா மக்களோட எண்ணம் என்னன்னா, தேசிய தலைவர்னா அவருக்கு ஒரு ஆங்கிலம் வந்து சரளமாக பேசணும், தாய்மொழி தமிழ் வந்து நல்லா தெரியணும் அப்படிங்கிறது மக்களோட ஒரு கருத்தாக இருக்குது. அதனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர்கள் கேள்வி கேட்கல, அவருக்கு வந்து ஆங்கிலம் தெரியாம அவர் தடுமாறுற காட்சியை எடுத்து போட்டு பயங்கரமா கலாய்ச்சிட்டு வர்றாங்க.
ரிலீஜியஸ், நீங்க ரிலீஜியஸ் பர்சனலி?
புரியல என்ன கேட்கறது.
ஏன்னா அவருக்கு வந்து ஆங்கிலம் தெரியணும்னு அவசியம் கிடையாது, அவருக்கு தமிழ் மொழி மட்டும் தெரிஞ்சாலே போதும். ஆனால் அதுலேயே இந்த திராவிட தலைவர்கள் வந்து துண்டுச்சீட்டை பார்த்து படிக்கிறதுக்கே ரொம்ப தடுமாறுறாங்க அப்படிங்கிறது வேற கதை. ஆனால் ஐயா காமராஜர், படிக்காத மேதையாக இருந்த காமராஜர் ஐயா கூட டெல்லிக்கு போனப்போ ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடிய வல்லமை பெற்றிருந்தார் அப்படிங்கிறது தான் வரலாறு. இப்படி இருக்கையில் இவங்களெல்லாம் தேசிய தலைவர்னு சொல்றீங்களே, தேசிய தலைவர் அப்படிங்கிற பேருக்கு உண்டான அந்த மரியாதையே போச்சே அப்படிங்கிறது தான் தமிழக மக்களோட ஆதங்கமாக இருக்கு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே தேசிய தலைவர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்திருந்தார்னா இந்நேரம் வந்து காங்கிரஸை வந்து அப்படியே கட்டுக்கோப்புக்குள்ள, எப்படி காமராஜர் ஐயா வந்து காங்கிரஸை கட்டுக்கோப்புக்குள்ள வச்சிருந்தாரோ அதே மாதிரி கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வந்து காவிரி விவகாரமாக இருக்கட்டும், கர்நாடகாவில் அவங்க வந்து அணையெல்லாம் கட்டுறாங்க இல்லை, எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டியிருப்பாரு. ஆனால் எதுவுமே இவரால் பண்ண முடியலையே அப்படிங்கிறதான் தமிழக மக்களோட கோபமாக இருக்குது. அந்த கோபத்தை காமெடியாக வெளிப்படுத்திட்டு வராங்க. உண்மையிலே ரசிக்கும்படியாக இருந்தது. இந்த தகவல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.